Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்யலஹரி. அதில் நந்திகேச்வர நாடகம் எதற்கு? ஆனால் அம்பாள் ஏன் இதற்காக ஏதோ ஒரு பழைய ஸ்தோத்திரத்தை கொடுத்து அதிலே ஒரு பாகத்தை இவர் பறிகொடுக்க பண்ணி பறிபோனதை இவரே பாடி ஈடுகட்ட வேண்டும் என்று செய்யணும்? முழுசாக புதுசாகவே இவரை ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும்படி ஆக்ஞை பண்ணி இருக்கலாமே. வேறே புஸ்தகத்தை கொடுத்து அதிலே ஒரு பாகம் மட்டும் லோகத்துக்கு கிடைத்து இன்னொரு பாகம் கிடைக்காமல் பண்ணுவானேன் என்றால் அவளுடைய சங்கல்பம் லீலா வினோத்தம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் சில காரணம் தோன்றுகிறது. அம்பாளை உபாசிப்பதற்கு மந்திர யோகமும் இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கவிதா லட்சணங்கள் பொருந்திய ஸ்தோத்திரமும் இருக்கிறது. மந்திர யோக உபாசகர்கள் பக்தி ஸ்தோத்திரம் படிப்பவர்களை தங்களுக்கு மட்டமாக நினைக்கப்படாது. நம்ம மாதிரி ஒரு நியமமா ஆச்சாரமா தீவிர உபாசனையா ஒண்ணுமில்லாமல் ஸ்தோத்திரம் பாடிண்டு என்று நினைக்கப்படாது. அதே மாதிரி ஸ்தோத்திர பாராயணம் பண்ணுகிறவர்களும் மந்திரோபசகர்களை பற்றி நம்ம மாதிரி அன்போடு அம்மா என்று ஜெகன்மாதாவை பார்க்க தெரியாமல் காவிய ரசனையோடு அவளுடைய ரூப சௌந்தரியம், குண சௌந்தரியம், லீலா சௌந்தரியம் முதலியவைகளை அனுபவித்து சுகமான வழியிலேயே அவளிடம் லயித்திருப்பதற்கு தெரியாமல் இதென்ன வரட்டு வரட்டு என்று மந்திரமும் எந்திரமும் என்று நினைக்கக்கூடாது. அவரவர் மனப்பான்மைக்கு ஏற்ப அப்படி அப்படி மார்க்கங்கள். ஒருத்தருக்கே மந்திர யந்திர உபாசனையிலும் ஈடுபாடு, கவிதையாக ஸ்துதிப்பதிலும் ஈடுபாடு என்று இரண்டும் இருக்கலாம். ஆனதினாலே இரண்டு வழிக்காரர்களும் ஒன்று சேர்ந்து படிக்கும்படியாக ஒரே கிரந்தம் இருந்தால் நல்லதென்று அம்பாள் நினைத்திருக்கலாம். ஆதி கைலாச ஸ்தோத்திரத்தில் முதல் 41 ஸ்லோகங்களை மந்திர உபாசனை என்று தீட்சை எடுத்துக்கொள்ளாதவர்கள் கூட ஸ்தோத்திரமாக படித்தாலே ஓரளவுக்கு பலன் பெறுவார்கள் என்பதாலும் மந்திர சாஸ்திரம், குண்டலினி யோகம், ஸ்ரீசக்கரம் என்றெல்லாம் புராதனமாக நம் தேசத்துக்கு என்று இருந்து வரும் ஆத்மீக குல தனத்தை பற்றி கொஞ்சம் அடிப்படை அறிவாவது பெறுவார்கள் என்பதாலும் அதோடு காவிய லட்சணங்கள் நிறைந்த ஒரு பக்தி ஸ்துதியையும் சேர்த்து ஒரே புஸ்தகமாக இருக்க பண்ணலாம் என்று நினைத்திருக்கலாம். இரண்டும் சேர்ந்த ஒரே புஸ்தகமாக ஆச்சாரியாலே புதுசாக ஒன்று பண்ணும்படி ஆக்ஞாபித்திருக்கலாமே, அவருக்கு தெரியாத மந்திர சாஸ்திரமா என்றால் அதற்கும் பதில் இருக்கிறது. கைலாச ஸ்தோத்திரத்தில் 41 ஸ்லோகங்களுக்கு அப்புறம் என்ன இருந்ததோ மந்திர சாஸ்திரத்திலேயே இன்னும் சூக்ஷமமாக ரகசியமாக நம்முடைய நரலோகத்துக்கு இல்லாததாகவும் திவ்ய லோகங்களுக்கே உரியதாகவும் அநேக விஷயங்கள் அவற்றில் இருந்திருக்கலாம். அதனால்தான் அதிலே நரலோகத்திற்கான பாகத்தோடு கவிதையாக இன்னொரு பாகம் சேர்க்கும்படி அம்பாள் நினைத்திருக்கலாம். இதற்கெல்லாம் மேலாக இப்படி பண்ண வைத்தால்தானே ஜாயிண்ட் ஆதர்களாக ஒரே புஸ்தகத்தில் முன்பாகம் கைலாச சங்கரரும் பின்பாகம் காலடி சங்கரருமாக ஆக்கி அவரும் இவரும் சமம் ஒன்றே என்று புரிய வைக்க முடியும். தெய்வமே செய்த ஸ்துதி, தெய்வம் அவதாரமாகி செய்த ஸ்துதி என்று இரண்டையும் ஒட்டி வைத்து ஏக ஸ்துதியாக்கி லோகத்துக்கு காட்ட வேண்டுமென்ற எண்ணத்திலேயே அம்பாள் இப்படி நந்திகேஸ்வரரை கொண்டு நாடகம் நடத்தியிருக்கலாம். இங்கே இன்னொரு கேள்வி வரலாம். நந்திகேஸ்வரர் வழிப்பறி பண்ணும்படி வைப்பானேன்? அம்பாளே கைலாச ஸ்தோத்திரத்தில் 41 ஸ்லோகங்களை மட்டும் ஆச்சாரியாலிடம் எடுத்து கொடுத்து இது ஒரு சதகத்திலே இருந்து எடுத்தது, இதற்கு மேல் இருப்பது பூலோகவாசிகளுக்கு வேண்டாம் என்று கொடுக்கவில்லை. ஆனாலும் சதகத்திலிருந்து விண்டு கொடுத்ததால் நீ இன்னொரு 59 ஸ்லோகம் பண்ணி சேர்த்து 100ஆகவே பூலோகத்தில் பிரச்சாரம் பண்ணு என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? இப்படி கேட்டால் அம்பாள் அப்படி சொல்லி இருக்க முடியாது என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கைலாச ஸ்துதியை செய்த சங்கரனேதான் இந்த சங்கரர் என்றாலும் அவதார வேஷத்தில் இவர் வினய ஸ்வரூபமானவர். அதனால் தானே பார்வதி பரமேஸ்வராலை தேடிக்கொண்டு கைலாசம் போய் நமஸ்காரம் பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்டவரிடம் அம்பாளே ஈஸ்வரன் பண்ணிய ஸ்தோத்திரத்திலிருந்து ஒரு பாகத்தை மட்டும் கொடுத்து பாக்கியை நீ பூர்த்தி பண்ணு என்று ஈஸ்வரனோடு அவருக்கு சாமியம் சமத்துவம் காட்டி சொன்னால் அது அவதார வேஷத்தில் அவர் ஐடியலாக காட்ட வேண்டிய வினய சம்பத்தை அவளே புரிந்து கொள்ளாத மாதிரியாகும். அதுவே அவர் ஒரு பாகத்தை நஷ்டப்பட நேர்ந்து அதற்காக கஷ்டப்படுகிற ஒரு சிச்சுவேஷன் உண்டானால் அப்போது அதனால் பரவாயில்லை, நஷ்டமானதையும் நீயே பாடி ஈடு கட்டிவிடு என்று சொல்வது இயற்கையாக ஈஸ்வர சாமியம் என்ற எண்ணத்தை கொடுக்காமல் அந்த சிச்சுவேஷனில் இயற்கையாக செய்ய வேண்டியபடி செய்ததாகிவிடும் என்பதால் தான் நந்திகேஸ்வரரை வைத்து நாடகம் பண்ணியது.
ஒரு ராஜா இருக்கிறான், அவனுக்கு ஒரு புத்திரன் இருக்கிறான். எல்லா விதத்திலும் அவன் பிதாவுக்கு சமதையாக இருக்கிறான். இது எல்லோருக்கும் தெரிகிறது. இருந்தாலும் அவன் தர்மப்படி பிதாவுக்கு அடங்கியே இருக்கிறான். இதுவும் சரிதான் என்றே உலகம் எடுத்துக்கொள்கிறது. இப்படி இருக்கும்போது ராணி தன் பிள்ளை ராஜாவுக்கு சமததையாய் இருக்கிறான் என்பதால் அவனிடம் நீ பாதி ராஜ்யத்தை ஆளு என்று சொன்னால் எவ்வளவு அயுக்தமாயிருக்கும். அதுவே சத்ரு ராஜா எவனோ வந்து படையெடுத்து இந்த ராஜ்யத்தில் பாதியை பிடித்து விட்டால் அப்போது அவள் பிள்ளையிடம் நீ போய் அதை மீட்டு அப்புறம் நீயே அங்கே காவல் பண்ணி கொண்டிரு என்றால் அது யுக்தமாகத்தானே தோன்றுகிறது. ஒரு விஷயத்தை போட்டு உடைக்காமல் வியங்கியமாக மறைமுகமாக புரிய வைப்பதிலேயே ரசம் இருக்கிறது. ஆச்சாரியால் ஈஸ்வராவதாரம் என்பதை இரண்டு பேரும் பங்கு கொள்வதாக ஒரே ஸ்துதி ஏற்படச் செய்தபோது அம்பாள் இப்படி வியங்கியமாகவே நடத்தி காட்டியிருக்கிறாள். நாரதர் கழகம் மாதிரி நந்திகேஸ்வரரின் முன்கோபம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். முடிவிலே இரண்டும் நல்லதற்காகத்தான் இருக்கும். அதனால் நந்திகேஸ்வரரை பாத்திரமாக்கி வழிப்பறி பண்ண வைத்து ஒரு சந்நியாசிக்கு சத்ருவிடம் கூட கோபம் வரப்படாது, எதிர்க்கிறவனை கூட அவன் எதிர்த்து சண்டை போடக்கூடாது என்ற தர்மத்தை அப்போது ஆச்சாரியால் அனுசரித்து காட்டும்படியாக வைத்து அப்புறம் அவரே ஸ்தோத்திரத்தை பூர்த்தி பண்ணும்படியாக ஆக்ஞாபித்தாள். இதனால் லோகத்திலுள்ள இலக்கிய சிருஷ்டிகளிலேயே ஒரு அதிசயமாக ஒரே ஸ்தோத்திரத்தில் இது மாதிரி ஒரு ஸ்தோத்திர ரூபத்திலே சாஸ்திர சூக்ஷமங்களை எங்கேயும் பார்க்க முடியாது என்று சொல்லும்படியான பூர்வ பாகமும் இது மாதிரி கவிதா கல்பனையுள்ள ஸ்தோத்திரம் எங்கேயுமே பார்க்க முடியாது என்று சொல்லும்படியான உத்தர பாகமும் கொண்டதாக சௌந்தரிய லகரி நமக்கு கிடைத்திருக்கிறது. சாஸ்திரத்திற்கு சாஸ்திரம், ஸ்தோத்திரத்திற்கு ஸ்தோத்திரம், கவிதைக்கு கவிதை என்று மூன்றும் சேர்ந்ததாக கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இப்படி மூன்றும் சேர்ந்ததாக இன்னொன்றை சொல்ல முடியுமானால் அது லலிதா சகஸ்ரநாமம்தான். சௌந்தரிய லகரியில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாஸ்திரமாக இருக்கப்பட்ட பூர்வ பாகத்திலும் பக்தி உணர்ச்சிக்கு பிரதானியம் கொடுத்து ஸ்தோத்திரமாக இருக்கும் ஸ்லோகங்கள் இருக்கின்றன.
காவிய ரச பிரதானியம் உள்ளதான ஸ்லோகங்களும் இருக்கின்றன. பக்தியின் உச்சியில் சரணாகதி பண்ணி சகலமும் அவள் செயல் என்று ஆத்மார்ப்பணம் பண்ணிவிட்டு கிடப்பதை சொல்லும் ஜபோ ஜல்ப ஸ்லோகம் பவானி என்ற வார்த்தையை வைத்தே துவைதத்தில் தாஷ்யமாயும் அத்வைதத்தில் சாயுஜ்ய நிலையிலும் இருப்பதை ஸ்லேடை பண்ணும் ஸ்லோகம். இன்னும் இப்படி சிலது சாஸ்திர விஷயங்களை சொல்லும் அந்த பாகத்தில்தான் வருகின்றன. ஆனால் பக்தி கவிதையாகவே இருக்கும் உத்தர பாகத்திலோ சாக்த சாஸ்திர நுணுக்கம் எதுவுமே இல்லை. தேடி தேடி பார்த்தால் கதாஸ்தே மஞ்சத்வம் என்ற ஸ்லோகத்தில் அம்பாள் காமேஸ்வரியாக காமேஸ்வரனுடன் பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள் என்று சொல்லியிருப்பதைப் போல 1 2 அகப்படலாம். 3 அவஸ்தைகளுக்கு மேலே துரியம் என்ற வேதாந்த கருத்து ஒரு இடத்தில் வருகிறது. மற்றபடி அது ஒரே பொயட்ரி தான், டிவோஷனல் பொயட்ரி தான் என்று சொல்லும்படியாக இருக்கிறது. சௌந்தரியத்தை வைத்தே டைட்டில் இருப்பதும் சாஸ்திரத்தை விட காவியத்திற்கு தான் இந்த ஸ்தோத்திரத்தில் முக்கியத்துவம் என்று காட்டுகிறது. பாஷ்யம் எழுதியவர்களில் சில பேர் பின் பாக ஸ்லோகங்களும் சாஸ்திர சூக்ஷமங்களை சொல்வதாக வியாக்கியானம் பண்ணியிருந்தாலும் எனக்கென்னவோ இதை பக்தி கவிதை என்றே வைத்து கொள்வதுதான் ஸ்லாக்கியம் என்று தோன்றுகிறது. இன்னும் என் மனசை விட்டு சொன்னால் அப்படி எனக்கு தோன்றலாமோ கூடாதோ? ஆனாலும் தோன்றிவிட்டதால் அதை மனசை விட்டு சொன்னால் கைலாச ஸ்தோத்திரத்திலே அத்தனை ஏடுகளையுமே நந்திகேஸ்வரர் பறித்து கொண்டு 100 ஸ்லோகமுமே அம்பாளின் ஸ்வரூப வர்ணனையாக ஆச்சாரியால் பண்ணியிருக்க கூடாதா? சாஸ்திரம் என்றேதான் தனியாக மந்திர எந்திரங்களை சொல்ல இருக்கே, அப்புறம் அதை ஸ்தோத்திரத்தில் கொண்டு வருவானேன் என்று கூட தோன்றுகிறது. அந்த அளவுக்கு கவிதா லட்சணங்களால் ஜனங்களின் மனசை ஆகர்ஷித்து பக்தியில் ஈடுபடுத்துவதாக பின்பாகத்தில் ஆச்சாரியாலின் வாக்கு உயர்ந்து நிற்கிறது. ஆக பக்தி கவிதையாகவே உயர்வு கொள்வது இந்த ஸ்தோத்திரம். அதனால்தான் சர்வஜனான பரமேஸ்வரன் ஒரு அம்பாள் உபாசகன் மாதிரி இருந்து கொண்டு ஒரிஜினல் கைலாச ஸ்தோத்திரத்தை பண்ணும்போதே அது நரலோகத்துக்கு போகும்போது அதன் பின் பாகத்தை தன்னுடைய அவதாரமான ஆச்சாரியால் கவிதா ரசம் தழும்பும்படியாக பூர்த்தி பண்ண போகிறார் என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்க தானும் அதே பாவங்களில் ரசங்களில் நடையில் சில ஸ்லோகங்களை முன்பாகத்திலும் பண்ணி வைத்து விட்டான் என்று தோன்றுகிறது. முழு ஸ்தோத்திரத்திலும் ஒரே காம்போசரின் முத்திரை.
ஸ்டைல் தெரியும்படியாக. இன்னொரு விஷயமும் சொல்லணும். பின்பாகம் பக்தி கவிதை என்றே நான் சொன்னாலும் அந்த ஸ்லோகங்களுக்கும் மந்திர சக்தி உண்டு. சௌந்தர்யலஹரி 100 ஸ்லோகங்களில் ஒவ்வொன்றையுமே மந்திரமாக ஜபித்தால் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. பின்பாகத்தில் அழகு வர்ணனையாகவே வருகிற ஸ்லோகங்களையும் தான் ஆச்சாரியால் வாக்கானதால் அவருக்குள்ளே புகுந்து அம்பாளே கொண்டு வந்த வாக்கானதால் அதுவே சாஸ்திர விஷயம். பீஜாட்சரம் என்று இல்லாவிட்டாலும் கூட மந்திரமாக இருக்கிறது. மைடாஸ் தொட்டதெல்லாம் தங்கம் என்கிறார் போல் ஆச்சாரியால் வாக்குப்பட்டதெல்லாம் மந்திரம்தான். நம்மகத்து கிணற்று ஜலம் என்றால் அதை மந்திரித்து தான் புண்ணிய தீர்த்தமாக்க வேண்டும். கங்கா ஜலமோ ஸ்வயமாகவே புண்ணிய தீர்த்தமாக இருக்கிறதல்லவா? விஸ்வநாதருக்கு அபிஷேகமாகிற போது மட்டுமில்லாமல் நமக்கு ஸ்நானம் பண்ண வைக்கும் போதும் வயல் வரப்புக்கு பாயும் போதும் போனவர்களை கழுவி குளிப்பாட்டுகிற போதும் கூட அது புண்ணிய தீர்த்தமாகத்தானே இருக்கிறது. அப்படி ஆச்சாரியால் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் மேட்டர் மந்திர விஷயமாக தெரியாமல் அழகு வர்ணனையாக கவிதையாக இருக்கிற போதும் கூட அவருடைய வாக்கு மந்திர சக்தி பொருந்தியதாக இருக்கிறது. அவருடைய வாக்கில் வந்த சகலமுமே அப்படி என்றாலும் அதில் விசேஷமாக சௌந்தரிய லகரியும் சுப்பிரமணிய புஜங்கமும் இப்படி இருக்கின்றன. முழுக்க மந்திர சாஸ்திரமாகவே இருந்த ஒரு ஆதி ஸ்தோத்திரத்தில் மிஸ்ஸான பாகத்தை அவர் மறுபடி சரி பண்ணி சௌந்தரிய லகரியை ஆக்கினார் என்பதால் அந்த ஸ்லோகங்களுக்கு இப்படி மந்திர வீரியம் விசேஷமாக இருக்கிறது. அவருக்கே ரோகம் வந்தபோது ரோகிகள் எல்லாரும் ஸ்தோத்திர பாராயணம் செய்து நிவிர்த்தி பெறுவதற்கு நாம் உபகாரம் பண்ணவே நமக்கு இந்த கஷ்டம் சம்பவித்திருக்கிறது என்று நினைத்து சுப்பிரமணிய சுவாமியின் மேலே புஜங்க ஸ்தோத்திரம் பாடினார். அதனாலேயே அது ரோக நிவர்த்திக்கு மந்திரமாக இருக்கிறது. ரோக நிவர்த்தி மாத்திரமில்லாமல் இன்னும் அநேக வித பலன்களையும் தரவல்லதாக சௌந்தரிய லகரி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர. மகாபெரிவாச்சரணம்.